எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ஒரு ஆல் டைம் நியூ ரெக்கார்ட் ஹையை டச் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஒரு red colour candle Nifty form ஆயிருக்கு. லாஸ்ட் ஒரு 10 டேஸாக நிஃப்டி வந்து ரைஸ் ஆன நிஃப்டி இன்னைக்கு ஒரு ரெட் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. இது ஒரு க்ரூஷியலான ஒரு பாயிண்ட். Because நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். இயர்லி டார்கெட்டுங்கிறது 23,100, 23,150 வரைக்கும் இந்த இயர் ரைஸ் ஆகுங்கிறத நிறைய பொசிஷனல் வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அது வந்து அச்சீவ் ஆயிருக்கு. ஸோ that வந்து ஒரு red colour candle profit booking வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட் வந்து ஒரு க்ரூஷியலான லெவலில் இருக்குது அப்படின்ட்டு. Because last ஒரு 1 மந்த்தாக நிஃப்டி வந்து இந்த மாதிரி ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டில் தான் ட்ரேட் ஆகுது. அதே நேரம் பாட்டம் டு பாட்டம் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க, வித்தின் இந்த ஒரு சேனலுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃப்ரீக்வெண்ட்டாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போனால் கூட ஒவ்வொரு முறையும் இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆகுது. ஸோ ரைட் நோ ஒரு குரூஷியலான ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ள மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து 23,150க்கு மேலே ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக வந்து ஆஸ் பர் ட்ரெடிஷ்னல் அனாலிசிஸில் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இதுக்கு மேலே வந்து 23,200க்கு மேலே ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக இந்த ட்ரெண்ட் அப் சைடு போகுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ரைட் நோ மார்க்கெட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. பொசிஷனலாக அப் சைடில் பை சைடில் இருக்கிறவங்க இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. So here after minimum support நிஃப்டிக்கு வந்து மினிமம் சப்போர்ட்டுங்கிறது வந்து நமக்கு 22,730 இருக்கும். அண்ட் மோர் ஓவர் இந்த ரெசிஸ்டன்ஸு கரெக்டாக அக்யூரேட்டாக இப்போ வந்து இந்த சேனல் இருக்குது, இந்த சேனல் வந்து இந்த கொஞ்சம் அப்சைடில் கூட போகலாம், 150 200 இந்த மாதிரி கூட இருக்கலாம். பட் அக்யூரேட்டாக வேவ் லெவலில் நம்ம நேற்றுக்கு வீக்லி அனாலிசிஸில் கணிச்சிருந்தது 23,120. இந்த வாரம் வந்து அப்சைட் ரைஸ் ஆனால் மினிமம் 23,120 வரைக்கும் ரைஸ் ஆகிடுங்கிறத இதில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு நிஃப்டி வந்து பாருங்க எக்ஸாக்டாக ஹை எவ்வளோ போயிருக்கு, 23,110. ஜஸ்ட் ஒரு 10 பாயிண்ட் தான் மிஸ்ஸு. எக்ஸாக்டாக அந்த டார்கெட் ரீச் ஆகிட்டு மார்க்கெட் வந்து ஒரு ரெட் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. Okay, so here after Nifty வந்து
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய online class and 10 days direct class வந்து ஜூன் 5th start ஆகும். இது கம்ப்ளீட்டாக பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராக்டிக்கலாக இருக்கும். And one day workshop, suppose நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒன் டே ஒர்க் ஷாப் வந்து பர்டிகுலராக அந்த வேவ் அனாலிசிஸ், வேவ் லெவல்ஸ் எப்படி எடுக்கிறோம் இதை பற்றியான இருக்கும். டெக்னிக்கல் கம்ப்ளீட்டாக இது வந்து கவர் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இந்த ஒன் டே ஒர்க் ஷாப்புக்கு என்ரோல் பண்ணிக்கலாம். கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இப்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஜோனில் வந்து இருக்குது. மினிமம் 22,750ங்கிறது ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆகும். இன்கேஸ் இந்த ட்ரெண்ட் இருக்கு, இந்த ட்ரெண்டை உடைச்சி ஒரு பிரேக் அவுட் நடக்கும்போது ஃபர்தராக இது அடுத்த டவுன் ட்ரெண்டு, அதாவது டுவோர்ட்ஸ் 22,000 வரைக்குமே ஃபாலோ ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ ரைட் நோ மார்க்கெட் வந்து அப் டு 22,750 வரைக்கும் இந்த சைட்வேஸ் அப் ட்ரெண்டில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதே போல் உங்களுக்கு வந்து பேங்க் நிஃப்டியும் சேம் ஒரு டபுள் டாப் ஜோன், மார்க்கெட் வந்து இதை பிரேக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த டார்கெட், வீக்லி டார்கெட்டுங்கிறது 49,600. ஸோ இது ரீச் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, டபுள் டாப் ஜோனில் ட்ரேட் ஆகுது. இந்த கேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் டாப்பு டபுள் டாப் ஜோனில் ரிஜெக்ஷன் எடுத்திருக்கு. இதுவுமே வந்து ஒரு கரெக்ஷன் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 48,750ங்கிறது நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சேம் ஃபினான்ஷியல் நிஃப்டி ஃபின் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டாப் ஜோனில் சேம் இதே மாதிரி ஒரு ரிஜெக்ஷன் கேனல் ஃபார்ம் ஆயிருக்கா. அப்போ நெக்ஸ்ட் சப்போர்ட் எவ்வளோ வரும்? உங்களுக்கு 21,620 தான் நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக வரும். ஸோ மார்க்கெட் வந்து ஓவராலாக ஒரு கரெக்ஷன் ஃபேஸில் இருக்குது, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஜோனில் இருக்குது. அது மட்டும் இல்லை, எப்போதுமே ஒரு மேஜரான ஒரு ரிசல்ட் வருது. இப்போ ஜூன் 4 வந்து நமக்கு ரிசல்ட் வருது. இந்த மாதிரி ஒரு மேஜர் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கலாம். ஓகே, எப்போதுமே மேஜர் டேட்டாஸ் வரும்போதும் சரி, இப்போ FOMC meeting இருக்குன்னா அந்த FOMC மீட்டிங்க்கு கொஞ்சம் பிஃபோராக வந்து மார்க்கெட் வந்து ஒரு நாள் பிஃபோராக ஒரு மார்க்கெட் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். அதே மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஜூன் 4 நடக்குது அப்படின்னா ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருந்தால் கூட அதுக்கான ட்ரேடு வந்து லாஸ்ட் 3 மந்த்தாக கண்டினியூஸாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் ஆல் டைம் ஹையை டச் பண்ணியிருக்கு. பட் அந்த ரிசல்ட்டை ஒட்டி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கும். ஓகே, ஸோ கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். பொசிஷனலாக ட்ரேட் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். ஃபைன். இன்ட்ராடேல இன்னைக்கு லைவ் மார்க்கெட்டில் நம்ம போஸ்ட் பண்ணது bank nifty எக்ஸாக்டாக ஒரு 120 பாயிண்ட் வந்து டார்கெட் வந்து ரீச் ஆயிருந்தது. டவுன் சைட் டார்கெட்டு. ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் அதில் ப்ராஃபிட் எடுத்திருந்தீங்க, எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. டெலிகிராம் மெம்பர்ஸ் ப்ராஃபிட் எடுத்திருந்தீங்கனாலும் வாழ்த்துக்கள். ஃபைன். ஸ்டாக் வைஸ்ன்னு பார்க்கும்போது நிறைய செக்டார்ஸில் வந்து ப்ராஃபிட் புக்கிங் தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு சில ஸ்டாக்ஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்டாக் வந்து எடுத்திருக்கேன். ஒன்று வந்து கிளென்மார்க். கிளென்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸாக டவுன் ட்ரெண்டாக இருந்தது. ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. இதில் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். செகண்டாக வந்து அசோக் லைலண்ட் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு crude oil வந்து பார்க்கலாம். crude oil பொறுத்தவரைக்கும் நிறைய பேர் வந்து crude oil கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் தான் இருக்கும். நான் வீக்லி அனாலிசிஸ்லேயே கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லை, crude oil வந்து பாருங்கள், இப்போ டேயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து டே சார்ட்டு.
பாட்டம் டு பாட்டம் வந்து அப்படியே கனெக்ட் பண்ணுங்க. சேம் டாப் டு டாப் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ க்ரூட் வந்து வித்தின் இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகுதா? இந்த ஜோனுக்குள்ளே தான் க்ரூட் ட்ரேட் ஆகுதா? ஃப்ரீக்வெண்ட்டாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகுது. இனி நெக்ஸ்ட் எவ்வளோ தூரம் வந்து ரைஸ் ஆகலாம்? டுவோர்ட்ஸ் 6675 இந்த ஜோன் வரைக்குமே இந்த ட்ரெண்ட் வந்து அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். இன்னைக்கு இன்ட்ராடே ரெசிஸ்டன்ஸுங்கிறது 6545 இருக்கும். அண்ட் இதனுடைய லெவல்ஸும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பையிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. டுவோர்ட்ஸ் 6665 வரைக்குமே பை சைடில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபைன். உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாக்ஸுடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.